TamilCinemaNew.in.
நடிகர் கதிர் நடிப்பில் உருவாக்கியுள்ள படம்தான் சத்ரு. srushti டேங்கே heroine ஆக நடித்துள்ள இப்படத்தில் பொன்வண்ணன், நீலமா, சுஜாவர்ணி போன்றவர்கள் முக்கிய வேடத்தில் நடித்து வருகிறார்கள். விரைவில் வெளியாகவிருக்கும் இப்படத்தின் audio வெளியீட்டு விழா சமீபத்தில் நடந்தது. அவ்விழாவில் இயக்குனர் நவீன் பேசுகையில், இப்படத்தில் கதிர் போலீசாக நடித்துள்ளார். இப்படம் சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக வரும். படம் ஆரம்பத்திலிருந்தே இறுதி வரை விறுவிறுப்பாகவே செல்லும். srushti டேங்கே ஷூட்டிங்கின் போது அளித்த ஒத்துழைப்பை மறக்கவே முடியாது. பாடல் காட்சிகளுக்காக நாயகி 20 காஸ்டியூம் மாற்ற வேண்டியிருந்தது. புதுச்சேரி கடற்கரை public toilet டில் காஸ்டியூமை மாற்றி நடித்தார் heroine. இப்படி இயக்குனரை பாராட்ட இசை வெளியீட்டு விழா நன்றாக சென்று கொண்டிருந்தது. srushti டேங்கே பேச ஆரம்பித்ததும் சர்ச்சை கிளம்பியது. இசையமைப்பாளருக்கும் srushti டேங்கேக்கும் இடையே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. படத்தின் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு சென்னையில் அண்மையில் நடந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் பேசும்பொழுது, முதலில் 4 பாடல்கள் கூறினார்கள். பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கடைசியில் படத்தில் ஒரு பாடல் கூட இல்லை. எனக்கு வேலையே இல்லை. ஆனால் சில காரணங்களுக்காக தான் பாடல்கள் இல்லை என்பது நன்றாக புரிந்து கொண்டேன். என்னை போலேதான் நடிகை சிருஷ்டிக்கும் வேலையே இல்லை. இதை கேட்டதும் கோபமான நடிகை srushti மேடையில் இசையமைப்பாளருடன் சண்டை போட்டுள்ளார். இதனால் நிகழ்ச்சி கொஞ்ச நேரம் பரபரப்பாகவே இருந்தது. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.